இதுக்கு முன்னாடி லவ் ஜிஹாத் அப்படிங்கிற அந்த டாப்பிக்கை கேள்விப்பட்டிருப்பீங்க. ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விஷயம். அப்படி ஒன்று கிடையவே கிடையாது அப்படின்னு எதிர்த்தரப்பு, இதைத்தான் ரொம்ப வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சூதானமாக இருக்க மக்களே அப்படின்னு ஒரு தரப்பு. இப்படி இருக்கும்போது புதுசாக இன்னொரு வார்த்தை இப்போ பிஎம் யூஸ் பண்ணியிருக்காரு. இது பிஎம் யூஸ் பண்ணல, பிஎம் சுட்டி காட்டியிருக்கார். அதோட பேர் என்ன தெரியுமா? ஓட் ஜிஹாத். என்னப்பா புதுசாக இருக்குது அப்படின்னா வாங்க வீடியோக்குள்ளே அதை பார்ப்போம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். ஓட் ஜிஹாத் என்னப்பா அது புதுசாக இருக்குது, என்ன புதுசாக கிளப்பி விடுறீங்க அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, பாஜகவுக்கு கிளப்பி விட வேண்டிய எந்த விதமான அவசியமும் இல்லை. காங்கிரஸ் என்ன பண்ணுதோ, காங்கிரஸோட கூட்டணிக்காரங்க என்ன பண்ணுறாங்களோ அந்த விஷயத்தை மக்களுக்கு எடுத்து சொன்னாலே போதும். உண்மையிலேயே காங்கிரஸ் மக்களுக்கு என்ன பண்ண விரும்புது அப்படிங்கிறது தெரிஞ்சிடும், பாஜக என்ன பண்ணியிருக்கு அப்படிங்கிறதும் புரிஞ்சிடும். என்னப்பா இந்த ஓட் ஜிஹாத் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், மூத்த காங்கிரஸ் தலைவர் சல்மான் குர்ஷித் அவர்கள், ஒரு ஃபோட்டோ காட்டுறேன். அவரோட நீஸ், அதாவது சொந்தக்கார பொண்ணு, அவங்க பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரியா ஆலம். இந்த மரியா ஆலம் வந்து ஒரு கேண்டிடேட்டாக இருக்காங்க. அவங்க வந்து சமாஜ்வாதி பார்ட்டியை ரெப்ரசென்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மரியா ஆலம் அவர்கள் ஒரு இடத்துல பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓட் ஜிஹாத் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இஸ்லாமியர்கள்லாம் ஒன்று சேர்ந்து ஜிஹாத் தான் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அந்த புனித போர் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அப்போ ஓட்டு மூலமாக நீங்கள் ஜிஹாத் பண்ணணும், அப்படி பண்ணாதான் இவங்களை தோக்கடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ஒரு இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல பேசிப்படுறாங்க. யார்? இந்த மரியா ஆலம். அப்போ இதை கேட்ட பல பேர் கொந்தளிச்சு போயிருக்காங்க. அது எப்படிப்பா ஒரு மதத்தின் அடிப்படையில் நீங்கள் ஓட்டு கேட்கலாம், இது தவறு தானே? இப்போ மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் பிளேஸில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எலெக்ஷன் கமிஷனோட ரூல்ஸ் படி நீங்கள் ஒரு மதத்தை அடிப்படையாக வச்சு ஓட்டு கேட்கக்கூடாது, பேஸ்ட் ஆன் ரிலீஜியஸ் சென்டிமெண்ட்ஸ் நீங்கள் ஓட்டு கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் அதையும் தாண்டி இப்படி சொல்லியிருக்காங்களே அப்படின்னு சொல்லும்போது இப்போ எலெக்ஷன் கமிஷன் என்ன ஆக்ஷன் எடுக்கும் அப்படின்னு வெயிட் பண்ணுறதுக்கு பதிலாக திரு மோடி அவர்கள் கிளியராக என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க பாருங்க, அதாவது அவர் குஜராத்தில் பேசும்போது சொல்கிறார், இப்போ ஓட்டு ஜிஹாத் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க, அப்போ நீங்கள் எல்லாம் மக்கள்லாம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும் அப்படின்னு காங்கிரஸோட கூட்டணி இருக்குது பார்த்தீங்களா, விளங்காத இந்த இந்தி கூட்டணி, அதை பிளானை எக்ஸ்போஸ் பண்ணுறார். மேடையில் அவர் பல இடத்துல பேசும்போது சொல்றாரு, குஜராத்தில் இப்போ அவர் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்காரு. அப்போ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட கடைசி மூச்சு இருக்கும் வரைக்கும் இந்த காங்கிரஸை எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம், மக்களுக்கு கொண்டு போய் இந்த உண்மையை சேர்த்துக்கிட்டே இருப்போம் அப்படின்னு அவர் சொல்றார். ஸோ இந்த ஓட் ஜிஹாத் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சைலண்டாக ஒரு மீட்டிங்கில் பேசி அந்த கான்ஸ்டியூன்சியில் அந்த ஓட்டை நம்ம வாங்கிட்டு போகலாம் அப்படிங்கிற பிளான் வச்சிருக்கக்கூடிய இந்த இந்தி கூட்டணி ஆட்கள், காங்கிரஸோட கை கோர்த்து செயல்படக்கூடிய இந்த இந்தி கூட்டணி ஆட்களோட அந்த பிளானை முறியடிக்கிறாரு பாரத பிரதமர். ஸோ என்னது இந்த ஓட் ஜிஹாத் அப்படிங்கிறது இப்போ மக்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு. ஓஹோ, இப்படி ஒன்று பண்ணுறாங்களா, அதுவும் ஒரு க்ளோஸ் டோர் மீட்டிங்கில் இந்த மாதிரி பேசினா வெளியே தெரியாதுன்னு நினச்சி பண்ணுறாங்களா அப்படிங்கிற பல கேள்விகள் இப்போ மக்கள் எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ குஜராத்தில் ஆனந்தில் பேசும்போது, ஆனந்த் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அதுதான் வந்து இந்த மில்க் கோஆபரேட்டிவ் சொசைட்டியோட ரெவல்யூஷன் பண்ண இடம். ஸோ அங்கே பேசும்போது மோடி அவர்கள் என்ன சொல்கிறாருன்னு பாருங்களேன், பல முக்கியமான அம்சங்களை எடுத்து மக்கள் முன் வைக்கிறார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானுக்கும் இந்த காங்கிரஸுக்கும் என்ன சார் சம்பந்தம்? பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் என்ன சொல்றாங்கன்னா, காங்கிரஸ் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு சொல்றாங்க. ராகுல் காந்தி அவர்கள் பாகிஸ்தானுக்கு வேண்டி ஃபீல் பண்றாங்க. அப்ப என்ன கனெக்ஷன் இவங்களுக்குள்ள அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருக்கார்.
குறிப்பாக இப்போ சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபவாத் ஹுசேன் சௌத்ரி அப்படின்னு சொல்லிட்டு தெஹ்ரீக் ஏ இன்சாஃப் பாகிஸ்தான் அப்படிங்கிற பார்ட்டியில் இருக்கக்கூடிய ஒரு நபர், அவர் ஒரு எக்ஸ் மினிஸ்டராக இருக்கார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகுல் காந்தி அவர்களோட அந்த வீடியோவை வயநாட்டில் வயநாட்டில் அவர் பேசியிருக்கக்கூடிய வீடியோவை ஃபயர் விட்டு கோ ஃபார் it ராகுல் காந்தி அப்படிங்கிற பாணியில் ராகுல் காந்தி என்கரேஜ் பண்ணுறார். யார்? தெஹ்ரீக் ஏ இன்சாஃப் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஆள். அப்போ இந்தியாவில் ஒரு டெமோக்ராட்டிக் ப்ராசஸ் எலெக்ஷன் நடக்குது. அப்போ எதிரி நாடாக இருக்கக்கூடிய பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு நபர், ஒரு எக்ஸ் மினிஸ்டர் ராகுல் காந்திக்கு ரவுட் பண்ண வேண்டிய காரணம் என்ன அப்படிங்கிற கேள்வி எல்லார் மனதிலும் எழும்ல. அந்த கேள்வியை மக்கள் முன் ராகுல் காந்திக்கு எதிராக திரு மோடி அவர்கள் வச்சிருக்கார். இந்த கேள்வியில் என்ன தப்பு? நீங்களே யோசிச்சு பாருங்க. காலங்காலமாக நம்ம இராணுவமாக இருந்தாலும் சரி, நம்ம இராணுவ வீரர்கள், முப்படை வீரர்கள் எல்லாருமே வந்து தன் உயிரை பணைய வச்சு பாகிஸ்தானுக்கு எதிராக நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் எப்படி இவங்களுக்குள்ள ஒரு கேமராடரி இருக்குது அப்படிங்கிற கேள்வியை, ஒரு நியாயமான கேள்வியை இங்கே திரு மோடி அவர்கள் எழுப்பியிருக்கார். அதுவும் முக்கியமாக எங்கே பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தில். இப்போ குஜராத், பஞ்சாப், ராஜஸ்தான் இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்டரிங் ஸ்டேட்ஸ். ஸோ பார்டரிங் ஸ்டேட்ஸில் வந்துட்டு மக்களுக்கு இந்த சென்டிமெண்ட்ஸ் இன்னும் ரொம்ப தீவிரமாக புரியும். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த இன்ட்ரூஷன்ஸு அது எல்லாத்துக்கும் ஃபஸ்ட்டு பிரச்சனை வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேட்ஸில் தான். ஸோ இந்த ஸ்டேட்டில் குஜராத்தில் பேசும்போது இந்த ஒரு கேள்வி எழுப்புறாரு. இந்த ஸ்டேட்மெண்ட் ஏன் ரொம்ப இந்த நேரத்தில் முக்கியமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானோட மனநிலையை பாருங்கள். இப்போ பல நாடுகளுக்கு மத்தியில் பிரச்சனை இருக்கும், ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுவாங்க. உதாரணத்துக்கு இரண்டாம் உலகப் போர் அந்த நேரத்தில் ஜப்பானுக்கும் யூஎஸுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை வேற லெவலில் பிரச்சனை இருந்தது. ஆனால் அந்த இரண்டாம் உலகப் போர் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துச்சு. இப்போ ஜப்பானும் யூஎஸும் அவ்வளோ க்ளோஸாக இருக்காங்க. ஆனால் பாகிஸ்தானும் நாமளும் அப்படி கிடையாது. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, இன்னைக்கு பாகிஸ்தான் ஆர்மியோட தலைவர் அசீம் முனீர் அவரோட ஸ்டேட்மெண்ட் ரொம்பவே முக்கியமானது. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட பரம எதிரி இந்தியா தான். பாருங்க, பாகிஸ்தானோட ஆர்மி சீஃபோட தலைவரோட ஸ்டேட்மெண்ட்டு, அசீம் முனீரோட ஸ்டேட்மெண்ட்டு, எங்களோட பரம எதிரி இந்தியா தான். பாகிஸ்தானோட பொசிஷன் என்னன்னா, காஷ்மீருக்கு நாங்கள் என்றைக்குமே குரல் கொடுத்துக்கிட்டு இருப்போம், எங்கள் இன்டர்னல் மேட்டரில் நீங்கள் யாரடா நாய்களா குரல் கொடுக்கறதுக்கு அப்படிங்கிற அந்த கோவம் எல்லா இந்தியனுக்கும் வருமா இல்லையா? அப்படி இருக்கும்போது ராகுல் காந்தி ஆன் ஃபயர் அப்படின்னு ஒருத்தன் போடுறாங்கிறது. அப்போ இது என்ன நம்ம சொல்ல முடியும்? அப்போ மோடி அவர்கள் இருக்கிறதுனால பாகிஸ்தானுக்கு ஒரு அச்சமும் பயம் இருக்குது. மோடி அவர்கள் போயிட்டு ராகுல் காந்தி வந்தால் விஷயங்கள் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எத்தனை டெரரிஸ்ட் அட்டாக்ஸ் மன்மோகன் சிங் அவர்களோட பீரியடில் அதுக்கு முன்னாடி இந்தியாவில் நடந்திருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். தாஜ் ஹோட்டல் மேட்டர் தெரியும் உங்களுக்கு. அதுக்கு முன்னாடி நடந்த அட்டாக்ஸு, டெரரிசம் தலைவிரிச்சுட்டு ஆடிட்டு இருக்கு. இப்போ அந்த டெரரிசம் டூலை யூஸ் பண்ணி இந்தியாவை எதுவும் டீஸ்டேபிளைஸ் பண்ண முடியலையே அப்படிங்கிற காண்டில் பாகிஸ்தான் பேசிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த விஷயங்களும் நம்ம ரொம்பவே தெளிவாக புரிஞ்சுக்கணும். இது மட்டும் இல்லாமல் மோடி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க லவ் ஜிஹாதை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க, லேண்ட் ஜிஹாதை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க, இப்போ ஓட்டு ஜிஹாதை இவங்க கையில் எடுத்திருக்காங்க அப்படின்னு. அப்போ இந்த ஜிஹாத் அப்படிங்கிற விஷயத்துக்கு எப்படியெல்லாம் ஆப்ரேட் பண்ணலாம் அப்படின்னா, வார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஏசமெட்ரிக் வார்ஃபேர், சைபர் வார்ஃபேர், அப்புறமா கன்வென்ஷனல் வார்ஃபேர், நியூக்ளியர் வார்ஃபேர் மாதிரி இதுக்கு ஒரு ஒரு சஃபிக்ஸை கொடுத்துக்கிட்டே, இதுக்கு ஒரு ப்ரிஃபிக்ஸை இவங்க கொடுத்துக்கிட்டே போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை திரு மோடி அவர்கள் உணர்த்துறார். இது மட்டும் கிடையாதுங்க, இதோட மெயின் எய்ம், இப்போ பல பேர் நம்மக்கிட்ட கேட்பாங்க, ஏன் வந்து மோடி அவர்கள் இப்போ அவரோட ஸ்பீச்சே வேறு மாதிரி இருக்குது, டெவலப்மெண்ட் பற்றி பேச மாட்டேங்கிறாரு, காங்கிரஸை பற்றி அட்டாக் பண்ணுறாரு, அப்புறம் ஹிந்து முஸ்லீம் பற்றி பேசுகிறாரு. இதற்கு காரணங்கள் இருக்குது. இதற்கு மெயினான காரணம் பல விஷயங்கள் இருந்தாலும் இதோட மெயினான காரணம் நீங்கள் புரிஞ்சுக்கணும், காங்கிரஸோட மேனிஃபெஸ்டோ, அதாவது தேர்தல் வாக்குறுதி. அப்போ மோடி அவர்கள் இந்த தேர்தல் வாக்குறுதியை எது கூட கம்பேர் பண்ணுறாருன்னு பாருங்க. முஸ்லீம் லீகோட மேனிஃபெஸ்டோ கூட, அதோட முஸ்லீம் லீகோட டிக்ளரேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அது கூட காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோவை கம்பேர் பண்ணுறாரு. இப்போ முஸ்லீம் லீக் அப்போ என்ன பண்ணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இஸ்லாமியர்களுக்கு மட்டும் ரிசர்வேஷன் ஒரு மூணு டெக்கேட், அதாவது முப்பது ஆண்டு காலம் அவங்களுக்கு ரிசர்வேஷன், மத அடிப்படையில் ரிசர்வேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் மோடிஜி என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஆட்சிக்கு வந்தால் இந்த டெண்டர்லாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த டெண்டரை இஸ்லாமியர்களுக்கு முதல் உரிமை கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் டெண்டர் கொடுக்கும்போது, ஒரு கான்ட்ராக்ட் நீங்கள் கொடுக்கும்போது டெண்டரில் நீங்கள் என்ன பார்ப்பீங்க, ஃபஸ்ட்டு குவாலிட்டி, நல்ல குவாலிட்டி, இந்த ஸ்டாண்டர்டு யாரெல்லாம் கொடுக்க முடியும் அப்படிங்கிறவங்க இந்த டெண்டருக்கு பிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் யார் கம்மியான பிட், எல் ஒன் பிட்டர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த பிட்டருக்கு அந்த கான்ட்ராக்ட் கொடுக்கணும். அப்போ அதுலேயும் நீங்கள் ரிசர்வேஷன் கொண்டு வரீங்க அப்படின்னா இதில் என்ன சூழ்ச்சி இருக்குது அப்படிங்கிறத கேட்குறாரு. இதெல்லாம் வந்து ரொம்ப ப்ராமினென்ட்டான கொஸ்டின்ஸ் தேச மக்கள் முன் திரு மோடி அவர்கள் இப்போ வைக்கிறார். ஒரு பக்கம் இவங்க எப்படி இருக்கும்போது பாருங்களேன், இப்போ இந்தியா ஃபுல்லாக இந்த பிரச்சாரம் எப்படி போயிட்டு இருக்குன்னு பாருங்க. காங்கிரஸ் இந்த மாதிரி நாங்கள் உங்கள் வீட்டுக்கு வருவோம், உங்களோட சொத்துக்களோட கணக்கு எடுப்போம், அதுக்கப்புறம் ரீடிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லும்போது, இன்னொரு பக்கம் டிஎம்சியோட ஒரு எம்எல்ஏ ஹுமாயூன் அவர் என்ன சொல்றாருன்னு பாருங்க. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹிந்துக்களை நாங்கள் வந்து கங்கால ஃப்ளஷ் பண்ணுவோம் அப்படின்னு, எப்படி கங்கை நீரில் ஹிந்துக்களை தள்ளி விடுவோம் அப்படிங்கிற அவரோட ஒரு ஸ்பீச் இருக்குது. T M C M L A, sitting M L A. T M C யார்? அகைன் இந்த விளங்காத இந்தி கூட்டணியில் ஒரு ஆள். ஸோ இவங்களுக்குள்ளேயே எந்த அளவுக்கு அடிச்சிருக்காங்கன்னா, டிஎம்சிக்கும் காங்கிரஸுக்கும் எந்த அளவுக்கு அடிச்சிருக்காங்கன்னா, ஆதிரஞ்சன் சௌத்ரி காங்கிரஸோட உங்களுக்கு தெரியும் மூத்த தலைவர். அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் வெஸ்ட் பெங்காலில் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் டிஎம்சிக்கு ஓட்டு போடுறதுக்கு பிஜேபிக்கே ஓட்டு போடலான்னு அவங்க சொல்கிறாங்க. அந்த வீடியோவை டிஎம்சிக்காரங்க எடுத்து சர்க்குலேட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் கூட்டணியில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் டிஎம்சி ரெண்டுமே விளங்காது, ரெண்டுமே தோல்வியை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. ரெண்டுத்துக்கும் பெரிய பயம் இருக்குது. அதனால தான் இந்த கம்யூனலைசிங் விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேட்மெண்ட், இந்த டிஎம்சி எம்எல்ஏ இருக்கார் பார்த்தீங்களா, அவரோட ஸ்டேட்மெண்ட் இவ்வளோ கேவலமான statement, flush Hindus into Ganga அப்படிங்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போலரைசேஷன் எப்படியாவது பண்ணி இந்த மைனாரிட்டி ஓட்ஸை ஓட்ஸை வந்து வூ பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி அந்த ஒரு முயற்சியில் இறங்கியிருக்காங்க. காரணம் என்ன, இவங்கெல்லாம் தோல்வி பயம் இவங்களுக்கு ஹெவியாக வந்துருச்சு. தோல்வி பயம் தோல்வி பயம் அப்படின்னு சொல்லும்போது ஓடாத ஓடாத பயத்தை வெளியே காட்டிடாத அப்படின்னு மோடி அவர்கள் பங்கமாக கலாய்ச்சிருக்கார் ராகுல் காந்தி அவர்கள். ஓடாதீங்க, பயந்துக்காதீங்க அப்படின்னு சொல்றாரு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வயநாட்டில் கண்டெஸ்ட் பண்ணார், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். வயநாட்டில் தோல்வி பயம் எப்படியும் இருக்குது, தோற்றுவார். சுரேந்திரன் அவர்கள் நம்மளோட பிஜேபி கேண்டிடேட் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஆகையினால அவர் என்ன பண்ணுறாருன்னா, சரி எப்போ ரெண்டு இடத்துல கண்டெஸ்ட் பண்ணுவோம், எப்படியும் ஒன்றில் தோற்றுருவோம், இன்னொரு இடத்துல கண்டெஸ்ட் பண்ணுவோம், இப்போ எங்கே கண்டெஸ்ட் பண்ணலாம்? அதாவது அமேதி, இவரோட ஸ்ட்ராங் ஹோல்டாக இருந்த அமேதி. எப்போ கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஸ்மிருதி ஜுபின் இரானி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ராங் அயன் லேடி வந்து அடித்து துரத்திட்டாங்க. ஸோ அங்கே கண்டெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு யோசிக்கும் போது வேணாம்ப்பா, ரிப்போர்ட்ஸ் எல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது, போன தடவையோட கேவலமாக தோப்ப, வேணாம் அப்படின்னு அட்வைஸ் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால இவங்களோட ஓன் தொகுதியாக இருக்கக்கூடிய ராயபரேலி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே கண்டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு இருந்தாங்க. ஆக்சுவலி அங்கே வந்து பிரியங்கா காந்தி கண்டெஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு, அவங்க கண்டெஸ்ட் பண்ணல. சோனியா காந்தி கண்டெஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. நான் எனக்கு வம்புக்கே வரலப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராஜ்யசபா சீட் அவங்க வாங்கிட்டாங்க ராஜஸ்தான்லேருந்து. ஸோ அதனால் இந்த இடத்துல போய் யார் கண்டெஸ்ட் பண்ணுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராகுல் காந்தி அவர்கள் ராயபரேலியிலேருந்து கண்டெஸ்ட் பண்ணலான்னு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அதனால தான் மோடிஜி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஓடாதப்பா ஓடாத, ஒன்றும் பயந்துக்காது, டரோமத் பாகோமத் அப்படிங்கிற விஷயத்த அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த பயம் தான் இந்த கம்யூனல் ஸ்பீச்சுக்கெல்லாம் காரணம் அப்படிங்கிறது தான் பல பேரோட ஒப்பீனியனாக இருக்குது. அடுத்தது பாருங்க, பயம் அப்படின்னு சொல்லும்போது தமிழ்நாட்டில் திமுக கும்பலுக்கும் ஒரு பயம் இருக்குது. எப்படியும் இந்த தேர்தலோட முடிவு வந்து பாஜகவுக்கு சாதகமாக தான் இருக்க போது. திருப்பி மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக அன்பிரசிடென்டட் தேர்ட் டைம் இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர், பாரத்தோட பிரைம் மினிஸ்டராக வரப்போறாரு அப்படிங்கிறதுல அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. சரி, எப்படி மறுபடியும் இந்த ஆன்டி மோடி சென்டிமெண்ட் இங்கே கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் அவங்க இறங்கும்போது, சூப்பர், இந்த கோவிட் ஷீல்டை பற்றி பேசலாம் அப்படின்னு இந்த விளங்காத நியூஸ் சேனல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இவங்க கூட இருக்கக்கூடிய நியூஸ் சேனல்ஸ், அதை வச்சு ஒரு நியூஸ் போடுறாங்க. என்னென்னா, மோடி அவர்களோட படம் கோவிட்ஷீல்டிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கு, பார்த்தீங்களா, இந்த கோவிட்ஷீல்டை பற்றி ரிப்போர்ட் வந்துச்சு, எடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி லிங்க் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு முயற்சி பண்ணுறாங்க. ஸோ இந்த கோவிட்ஷீல்டில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இந்த ஆஸ்ட்ராஜெனகா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ ஒரு லட்சம் கேஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஒரு ரேர் பர்சன்டேஜில் ஃபஸ்ட்டு ரெண்டு மாதத்துக்குள்ளே பிளட் கிளாட் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற விஷயத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ இதெல்லாம் தெரிஞ்சு திரு மோடி அவர்கள் போட்டுக்கிட்டாரு, திரு ஸ்டாலின் அவர்கள் போட்டுக்கிட்டாரு, எத்தனையோ வயதான ஆட்கள் போட்டிருக்காங்க, ஹார்ட் பேஷண்ட்ஸ் போட்டிருக்காங்க. அப்போ எத்தனை பிரச்சனைகள் இதனால் வந்திருக்கு. அந்த நேரத்தில் பார்த்தீங்களா, இவங்க கோவிஷீல்டுக்கு தட்டுப்பாடு இருக்குது, தட்டுப்பாடு இருக்கும்போது வெளிநாட்டு கண்ட்ரீஸ்க்கெல்லாம் கொண்டு போய் கொடுக்குறாங்க, இவங்க பாருங்கள் நாட்டு மக்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொன்ன அதே வாய் பாருங்களா நாட்டு மக்களை கொல்றதுக்குண்டான முயற்சி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ராபகேண்டா பண்ணுறாங்க. எப்படி வேக்சின் கொடுத்தாலும் தப்பு, கொடுக்காட்டினாலும் தப்பு, மோடி என்ன பண்ணாலும் தப்பு. ஸோ பாரத் பயோடெக்கோட கோவேக்சின் இருக்குது பார்த்தீங்களா, கம்ப்ளீட்லி இண்டிஜினஸ். அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, எங்கள் சைடில் பார்த்தீங்கன்னா எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் இல்லை அப்படின்னு. ஸோ இந்த ரெண்டு மாதம் கழிச்சு, இந்த போட்ட ரெண்டு மாதம் கழிச்சு ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பெருசாக இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் ரிப்போர்ட்ஸ் வருது. இது ஒரு பக்கம் இருக்க விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். எதுக்கு இந்த ஃபோட்டோ எடுக்கப்பட்டுச்சு அதை நம்ம புரிஞ்சுக்கணுமா இல்லையா? எங்கள் மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வரும்போது பசும்பொன் முத்துராமலிங்க ஐயாவோட ஸ்டாச்சு இருக்கு பார்த்தீங்களா, அதே பல இடத்துல மூடி வச்சிருக்காங்க. அவர் எவ்வளோ பெரிய சுதந்திர போராட்ட தியாகி, அவர் எவ்வளோ பெரிய மாமனிதர், அவர் என்ன வந்து ஒரு அரசியல்வாதியா, அவரோட ஃபோட்டோவை மூடி வச்சிருக்காங்க. பல இடத்துல பல தலைவர்களோட ஃபோட்டோவை, சிலைகளை எல்லாத்தையும் மூடி வச்சிருக்காங்க. காரணம் என்னன்னா, அதான் மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்தால் அது ஆப்ரேஷன்லாம் வந்துடும். அதுக்காக அது பண்ணப்பட்ட ஒரு விஷயம். திருப்பி இது முடிஞ்சோன்னா திருப்பி ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிறது சாதாரண பொதுமக்களுக்கு கூட தெரியும். ஆனால் பல பேர் தெரியாமல் இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மக்கள்கிட்ட இந்த மாதிரி விஷயத்தை கொண்டு போய் ஒரு ஆன்டி மோடி சென்டிமெண்ட்டை சேர்க்கறதுக்கு உண்டான முயற்சியை இந்த விளங்காத திமுக கும்பல் பண்ணிக்கிட்டு இருக்கு. நான் என்ன கேட்குறேன், எங்கே உங்கள் ஆளை எங்கே காணும்? ஒருத்தர் வந்து கொடைக்கானலுக்கு வெக்கேஷனுக்கு போயிருக்கார். இன்னொருத்தர் என்னன்னா லண்டன் போயிருக்கிறதாக செய்திகள் வருது. அவர் எங்கே போனால் நமக்கு என்ன, யார்? நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் உண்மையிலேயே ஒரு இந்தி கூட்டணியை நான் காட்டுறவன் தான் பிரதமர்னா உங்கள் ஆட்கள் யார் வெளியூரில் போய் பிரச்சாரம் பண்ணியிருக்கா?
பெருசாக ரொம்ப தூரம்லாம் போனால் நீங்கள் யாராவது போய் கேரளாவில் பிரச்சாரம் பண்ணீங்களா உங்கள் தலைவர்கள்? ஏன் இதே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அடுத்த touted C M of the state அப்படின்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அவர் வந்து வேறு ஏதாவது ஒரு ஊருக்கு போய் பிரச்சாரம் பண்ணியிருக்காரா? இல்லைங்க, இங்கே மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் இருக்குது, இல்லைனா இங்கே நாங்கள் பெரிய பிரச்சாரம் பண்ணியிருப்போம். இங்கே பிரச்சாரம் பண்ணி யாருமே இல்லாத டீ கடையில் டீ ஆற்றி என்ன பிரயோஜனம்? மற்ற மாநிலங்களுக்கு போக வேண்டியதானே, முடிஞ்சால் போக மாட்டோமா? அது சரி, இதுதான் இவங்களோட நிலைமை. இதை தாண்டி கும்மிடிப்பூண்டியை தாண்டி இவங்களுக்கு எந்த இன்ஃப்ளூயன்ஸும் கிடையாது. கும்மிடிப்பூண்டிக்குள்ளேயே இப்போ இன்ஃப்ளூயன்ஸ் வேனிங் ஃபேஸில் இருக்குது, அதாவது குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. ஆகையினால வெளியூருக்கு போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலியாக போகிறாங்க. சரி, அது அவங்களோட கலாச்சாரம், போயிட்டு வரட்டும், அதுக்கு நம்ம எதுவும் சொல்லலை. எப்படியும் இங்கிருந்தும் ஒரு வேலை பண்ணியும் கிழிக்கல, சரி அங்கேயே போய்க்கோங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டு போகலாம். ஆனால் கருணாநிதி அவர்களோட ஒரு ட்வீட் உங்களுக்கு ஞாபகம் இருக்கணும். இங்கே என்னமோ எரியும் போது உங்களுக்கு கொடநாடு கேட்குதா அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு மேடம் ஜெயலலிதா அவர்கள் கொடநாடுக்கு போகும்போது. அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த ஸ்டேட்மெண்ட்லாம் சொல்கிறீங்களே, அப்போ இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்டை ஏன் சொல்லக்கூடாதுன்னு எல்லாருமே கேள்வி எழுப்புறாங்க. அப்படியே அங்கே தமிழ்நாட்டில் வேறு சில விஷயங்கள் நடக்குது. இவங்கெல்லாம் வெக்கேஷனிங்கில் போயிட்டு இருக்கும்போது விருதுநகரில் ஒரு குவாரியில் இந்த வெடிப்பொருட்களோ வெடி மருந்தோ கொண்டு போய் வச்சதுனால பயங்கரமான ஒரு எக்ஸ்ப்ளோஷன் நடக்குது. இந்த எக்ஸ்ப்ளோஷன் சிசிடிவியில் கேப்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆட்களை வந்து பிடிச்சிருக்காங்க, யார் இதை கொண்டு போய் வச்சுருக்காங்க அப்படின்னு. இதெல்லாம் உசுர் சேதமும் நடந்திருக்கு. ஸோ பாருங்களேன், ஒரு ஒரு ரெகுலேஷன் ப்ராப்பராக இல்லாதனால, ஒரு பயம் இல்லாதனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு தரப்பு பார்த்தீங்க அப்படின்னா வேடிக்கையை பாருங்கள். கஞ்சா அப்படின்னு நினச்சி ரெண்டு பேர் இந்த ஒரு விஷயத்தை வாங்கி ஸ்மோக் பண்ணுறாங்க. பார்த்தா அது வந்து கவுடங், அதாவது மாட்டுச்சாணம் இருக்குது பார்த்தீங்களா, அது காஞ்சி போன வரட்டியில் பவுடர் மாதிரி பண்ணிவிட்டு அதை கொடுத்துருக்காங்க. இப்போ நாலு பேரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நம்மளோட சந்தேகம் என்னென்னா, எதுக்கு வித்தவனை நீங்கள் அரெஸ்ட் பண்ணீங்க? மாட்டு சாணத்தை கொடுத்ததுக்கு வேண்டி அரெஸ்ட் பண்ணீங்களா? இல்லை மாட்டு சாணத்தை வாங்கி ஸ்மோக் பண்ணதுக்கு வேண்டி அரெஸ்ட் பண்ணீங்களா? இல்லை ஏமாத்துனதுக்கு வேண்டி அரெஸ்ட் பண்ணீங்களா? யாரோட கம்ப்ளைண்ட் பேரில் சார் கஞ்சான்னு சொல்லி ஏமாற்றி கொடுத்துட்டான் சார் அப்படின்னு அவன் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அவனை சீட்டிங் கேஸில் போட்டிங்களான்னு நமக்கு தெரியல. பட் இவங்க நாலு பேரையுமே அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி சம்பவம் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. அப்போ அடிக்ஷனோட ஹைட்ஸை பாருங்கள். எது கொடுத்தாலும் குடிச்சிட வேண்டியது போதைக்கு, எது கொடுத்தாலும் ஸ்மோக் பண்ணிட வேண்டியது. இந்த மாதிரி ஒரு போதைக்கு அடிமையாக இருக்கக்கூடிய ஒரு இளம் தலைமுறையை வச்சுட்டு நாம் எப்படி தமிழ்நாட்டை முன்னுக்கு கொண்டு போக முடியும்? அப்போ இதற்கு எடுக்க வேண்டிய மெஷர்ஸ் எல்லாம் என்னவோ அதை எடுக்கிறத விட்டுட்டு ட்ரக் மாஃபியா தலைவர்களோட நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தால் எப்படி இது விளங்கும்? ஸோ இந்த மாதிரி ஆட்கள் தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு இருந்தால் தமிழ்நாடு அதலபாதாளத்துக்கு போய்கிட்டு இருக்கு, இன்னும் ரொம்ப கேவலமாயிடும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. அப்போ இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, கருணாநிதி அவர்களை பற்றி ஒன்பதாம் பாடப்புத்தகத்தில் இருக்குல்ல, அது பத்தாவதுன்னு பத்தாவதுலேயே மறுபடி படிங்கடா அப்படின்னு போட்டிருக்காங்க. ஒரு தலைவரை பற்றி ஒரு தடவை படித்தா நச்சுன்னு இருக்கணும். இதெல்லாம் எல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்கன்ற பயத்தில் யாருன்னு தெரில, பத்தாவதுலையும் அவரோட சாப்டரை இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இதில் கண்ணதாசன் அவர்கள் இவரை பற்றி பேசியிருந்தாரே, அதையும் போட்டிருக்காங்களா? மாஞ்சோலை இன்சிடெண்ட்டை பற்றி போட்டிருக்காங்களா? மாஞ்சோலை இன்சிடெண்ட்டை பற்றி நாங்கள் பேசல, அப்பாவும் பேசியிருந்தார். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் இவரோட அருமை வெறுமை எல்லாத்தையும் எடுத்து போட்டிருக்காங்களா அப்படின்னு நமக்கு தெரியல. சும்மா இவங்க மானே தேனே பொன்மானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையை விட்டுருப்பாங்களே தவிர இவரோட பல உண்மையான முகங்கள், இவரை பற்றி என்னெல்லாம் கிரிட்டிசிசம் இருக்குது அப்படிங்கிறத தைரியம் இருந்தால் இவங்க போடணும். ஆனால் லியோனி போன்ற ஆட்களை எல்லாம் பாடல் நூல் கழக தலைவராக போட்டால் என்ன மாதிரி சாப்டர் இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கோங்க.
கலைஞர் அவர்கள் திட்டமிட்டு தகராறு பண்ணி ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வேணும்னே பண்ணாங்க.
அதான் உண்மையான நடந்ததே வந்து நான் சிஎம்டே நேர்ல பேசுறேன். இவர் தான் இந்த நாட்டுல தமிழ்நாட்டுல ஜாதியை வளர்த்தது. இவர் தான். பாம்பை விட்டு பாப்பான கொல்லுன்னு ஸ்லோகத்தை சொல்லிக் கொடுத்தது இவர் தான் இந்த நாட்டுல. முதுகுளத்தூர் கலவரத்தை ஜாதி ஆக்குனது இவர் தான். நீங்க அதே மாதிரி இப்ப அவருடைய பதில பாருங்க. கலெக்டரையும் டிஐஜியும் மாத்தணுங்கிறது எங்களுடைய கோரிக்கை. அதுக்கு அவரு சொல்ற பதில், கலெக்டரையும் டிஐஜி மாத்தினா மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் கொதிப்படைந்து விடுவார்கள். அப்ப வந்து தவறு செய்யக்கூடிய அதிகாரிகள் அல்லது தவறு செய்கின்ற தனிநபரோ எந்த ஜாதியை சேர்ந்தவங்க கணக்குல தான் இப்போ நடவடிக்கை எடுக்க முடியுமா? இந்த வயசுல இவ்வளவு சின்ன புத்தி அவருக்கு வரலாமா? இந்த வயசுல இவ்வளவு சின்ன புத்தி அவருக்கு வரலாமா? ஜாதியை சொல்லக்கூடிய அளவுக்கு மிக சின்ன புத்தி.
பணம் இல்லாததால் டிக்கெட் இல்லாமல் திருட்டுத்தனமாக ரயில் ஏறி சென்னைக்கு வந்தவர் கருணாநிதி. இன்று ஆசியாவில் உள்ள பணக்கார குடும்பங்களில் இவரது குடும்பமும் ஒன்று என்று நான் குறிப்பிட்டதை குறை கூறுகிறார் கருணாநிதி. இதை நான் கூறவில்லை. கருணாநிதியின் நெருங்கிய நண்பரான கவியரசு கண்ணதாசன் டிக்கெட் இல்லாமல் கருணாநிதி ரயில் பிரயாணம் செய்தது குறித்து பலமுறை தெரிவித்திருக்கிறார்.
ஸோ இந்த கருணாநிதியை பற்றி சாப்டர்லாம் போடுறதுக்கு பதிலாக ஃபஸ்ட்டு இந்த பவர் ஃப்ளக்சுவேஷன் மேட்டரை பாருங்கள். எல்லா வீட்லேயும் இப்போ ரெண்டு பிரச்சனைகள் ரொம்ப தலைவிரிச்சு ஆடுது. ஏற்கனவே நான் அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன், நிறைய பேர் அதை பற்றி பேசணும். ஒன்று தண்ணீர் தட்டுப்பாடு. நிறைய இடத்துல ப்ராப்பராக வாட்டர் வந்து சேரலை. பல இடத்துல வந்து குளிக்கிறதுக்கு விடுங்க, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாமல் மக்கள் அல்லோலோ அல்லோலப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பவர் ஃப்ளக்சுவேஷன். ஒன்று கரண்ட் இருக்க மாட்டேங்குது, இருந்தால் வோல்டேஜ் இருக்க மாட்டேங்குது. ஸோ இதனால் நிறைய பேர் வீட்டில் வந்து பயங்கர பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே அடிக்கிற வெயிலில் வீட்டுக்கு வந்து அப்பாடான்னு உட்காந்தா அங்கேயும் எரிச்சலாக இருக்கிறனால குடும்ப பிரச்சனை வருது. ஸோ இது ஒரு சமூக பிரச்சனை, இது ரொம்ப சீரியஸான பிரச்சனை. இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் எலக்ட்ரிசிட்டிக்கு போட்டு வச்சிருந்தா, அதாவது செந்தில் பாலாஜி மாதிரி ஆட்கள்லாம் எலக்ட்ரிசிட்டிக்கு போயிட்டு வந்தால் இந்த பீக் சீசன்ல எல்லாம் பிரச்சனை வருமா இல்லையா? ஸோ இதற்கு நீங்கள் என்ன தீர்வு கண்டீங்க அப்படிங்கிறது தான் எங்களோட கேள்வியாக இருக்குது. மக்கள் இதில் ரொம்ப கடுப்பில் இருக்காங்க, எஸ்பெஷலி இந்த பவர் அண்ட் வாட்டர் ஷார்ட்டேஜ். இது ரொம்பவே பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. இதை பற்றி உங்களோட கமெண்ட்ஸையும் கீழே பதிவு பண்ணுங்கள். இளைய பாரதம் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்கள் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு உதவணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இளைய பாரதம் அக்கௌண்ட் நம்பருக்கு உங்களுக்கு தோன்ற அமௌண்ட்டை கான்ட்ரிபியூட் பண்ணலாம். உங்கள் ஆதரவுக்கு என்றும் நன்றி. ஜெய்ஹிந்த். பதிவு ரீதியாக என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, மோடி அப்படிங்கிறது ஒரு சாதாரண நபர் கிடையாது. என்னமோ இங்கே இருக்கக்கூடிய நேற்று பேஞ்ச மழையில் இன்னைக்கு முளைச்ச காலம் கிடையாது. அவர் வந்து ஒரு தீர்க்கதரிசி. அவருக்கு எந்த விஷயத்தை எந்த நேரத்தில் எடுக்கணும் அப்படின்னு தெரியும். எப்போ டெவலப்மெண்ட் பற்றி பேசணும், எப்போ காங்கிரஸை பற்றி பேசணும், எப்போ இவங்களோட இந்த ஓட் பேங்க் பாலிடிக்ஸை பற்றி பேசணும், எப்போ ஓட் ஜிஹாதை பற்றி பேசணும் அப்படின்னு தெரியும். ஸோ இப்போ பேசியிருக்கிறதோட இம்பேக்ட் என்னவாக இருக்கும் அப்படின்னா, மக்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும். தெளிவு பிறந்தா இங்கே பல பேரால் அரசியல் பண்ண முடியாது அப்படிங்கிற கருத்தோட உங்ககிட்ட இருந்து விடைபெறேன். இணைந்ததுக்கு நன்றி. வணக்கம். வந்தே மாதரம். பாரத் மாதா கி ஜெய். வாழ்க நம் பாரதம். ஜெய் ஸ்ரீராம். ஜெய்ஹிந்த்.
எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.